வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாடாளுமன்றம் தொடங்கிவிட்டது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் மாளிகையிலேருந்தே சோனியா காந்தி பண்ணது தப்பு அப்படின்னு ஒரு அறிக்கை. இந்த சோனியா காந்தி பண்ணது தப்புன்னு உடனடியாக குடியரசுத் தலைவர் மாளிகை இந்த அறிக்கை விடுவதற்கு காரணம் ஐயா modi தான். அப்பா அம்மா பண்ணியிருக்குமா அவர் அப்படின்னா பண்ண போகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் modi பேசிய பேச்சு அதுவும் பெரிய ஒரு சர்ச்சையாயிருக்குது. 10 ஆண்டுகளுக்கு முன் ஆரம்பிக்கிறார், அது மிகப்பெரிய சர்ச்சை. அதையும் தாண்டி வக்பு வாரியத்தை பற்றி இப்போ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கிலலாம் ஒன்று போயிட்டு இருக்குது. பாகிஸ்தானில் பார்த்தீங்களா 9.8 லட்சம் சதுர பரப்பளவு இருக்குது. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் சதுர பரப்பளவு இங்கே வந்து வக்பு வாரிய சொத்துல இருக்குது. அப்போ இங்கே ஒரு பாகிஸ்தான் இருக்குது அப்படின்னு பலதரப்பட்ட பொய்யான விஷயத்தை வக்பு வாரியம் வந்து நிறைய ஆட்டையை போட்டாங்க, இஸ்லாமியர்கள் வந்து பெரிய அளவுக்கு கொடுமை பண்ணிட்டாங்க, முகலாயர் படையெடுப்புக்கு முன்னால் இந்தியா ஆகோ ஊகோன்னு இருந்தது, அவர்கள் படையெடுப்புக்கு பிறகு தான் இந்தியா வீணாக போச்சு அப்படின்னு தொடர்ச்சியாக இன்றைக்கி வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் வச்சு பிஜேபி ஒரு தவறான தகவலை கிளப்புது. இதுக்கு இது என்னென்னா ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்குது. என்ன ஆர்டிக்கல்னா, வக்பு வாரியத்தை இவங்க கையில் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே சமூக விரோதிகள் நிறைய பேர், ஏற்கனவே சமூக விரோதிகள் நிறைய பிஜேபியில் போவாங்க, இந்த ரவுடி பையன்லாம் போவாங்க, பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில் அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. ஆனால் என்னென்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதே போல் இந்தியா முழுக்க இந்த வக்பு வாரியத்தை சொத்துக்களை சுருட்டிடலாம், இந்த நிலம் ஆக்கிரமிப்பு பண்ணுறவங்க அவங்களாம் வீட்டில் சும்மா இருந்தால் அவங்களுக்கு என்ன பொழுதுபோக்கு? பிஜேபி தான். பிஜேபியில் ஏற்கனவே கடந்த கால வரலாறு தெரியும். அடுத்தவர்கள் மதத்தை இழிவுபடுத்துவதே, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துவதே நோக்கமாக கொண்ட ஒரே கட்சி பிஜேபி தான். அதுக்கு அவங்க கொஞ்ச நேரம் கூட கூச்சமே படல. ஏன்னா அவங்களுடைய கொள்கை தான், அதை தீவிரமாக நிறைவேற்றுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கவலையோடு தான் பார்க்குறோம். இதற்கெல்லாம் ஒரு முடிவு இருக்கான்னா எல்லாருக்கும் ஒரு விதத்தில் கண்டிப்பாக முடிவு உண்டு, நல்லதே நடக்கும். என்ன நடக்கிறது? குடியரசுத் தலைவர் உரையில் வந்து குடியரசுத் தலைவர் ரொம்ப கடைசியாக பேசும்போது ரொம்ப டயர்டாயிட்டாங்க அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. உடனே குடியரசுத் தலைவர் மாளிகை சொல்லுது அப்படிலாம் இல்லை. ஏன் காங்கிரஸ் அந்த தகவலை சொல்லுது? காங்கிரஸ் வந்து அதாவது என்னென்னா, இன்றைக்கி நான் நாடாளுமன்றத்தில் பேசின குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா நம்ம பொருளாதாரத்தில் எப்படி இருக்கோம், இன்னும் என்ன பண்ண போகிறோம், இதுக்கு முன்னால் என்ன பண்ணணும், பெண்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சொன்ன எதுவுமே உண்மை இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவங்க வேலைவாய்ப்புக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண் கல்விக்கும் வறுமையை ஒழிச்சிட்டோங்கிறதுலையும் எவ்வளவு குளறுபடிகள் பண்ணியிருக்காங்கிறது நாடறியும். ஆளுநர் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு உரையை படிக்க மாட்டேங்கிறார், அப்படியே படிக்கணும். அதே மாதிரி தான் modi எழுதி கொடுத்த உரையை அவங்க அப்படியே படிச்சிருக்காங்க. இது modi மேலே தான் தப்பு. அதில் அவங்களே டயர்ட் ஆகிட்டாங்கன்னா பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் பழங்குடியினர் நிம்மதியாக இருக்கிறார்கள் அப்படின்னா எங்கப்பா அவங்க உள்ளுக்குள்ளே நினச்சிருப்பாங்கல்ல, எங்கப்பா நிம்மதியாக இருக்காங்க? பழங்குடியினருக்கு எதிரான குற்றம் மணிப்பூரில் எப்படி நடந்துட்டு இருக்குது, இன்றைக்கி பிற்படுத்தப்பட்ட மக்கள் எப்படி இருக்காங்க, பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்கிறதா, இதையெல்லாம் ஜனாதிபதி அவர்கள் கொஞ்சம் அயற்சி ஆயிட்டாங்கன்னு சொல்கிறார். உடனே இன்றைக்கி வந்து நம்ம ஜனாதிபதி மாளிகை உடனே கண்டனம் சோனியா காந்தி. அதை தாண்டி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi பேசுகிறார், அதுதான் முக்கியம்.
அன்னலட்சுமியை வழிபட்டு விட்டு நாடாளுமன்றம் நோக்கி வந்தேன்னு. நமக்கு ஒரே சந்தேகம், 10 வருஷமாக அன்னலட்சுமியை வழிபட்டுக்கிட்டே இருக்கீங்களே, அப்போ வறுமை குறைஞ்சிருக்கணும்ல, நாளுக்கு நாள் வறுமை எப்படி அதிகமாகுது? நீங்கள் தான் சொல்கிறீங்க 80 கோடி பேர் பட்டினியில் இருக்கிறார்கள், இன்னும் 5 வருடங்களுக்கு இலவச ரேஷன் தொடரும்னு. 10 வருடமாக ஆட்சியிலிருந்து 80 கோடி பேர் வறுமையில் இருக்காங்களா? அது அப்புறம் அது எப்படி வல்லரசு நாடாக இருக்கும், நல்லரசு நாடாக இருக்கும்? என்ன நீங்கள் ஆட்சி பண்ணீங்க? 10 வருஷம் கழித்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை தான் கொண்டு வர நீங்கள் எத்தனை வருஷமாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஏதாவது கொண்டு வந்தீங்களா தெரில. வங்கியில் எல்லாத்துக்கும் பணம் போடுறோம் நீங்கள், அப்புறம் இல்லை நீங்கள் நாங்கள்லாம் அந்த மாதிரி சொல்லவே இல்லை நீங்கள். சரி, அதாவது ரைட்டு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஜிடிபி உயர்ந்துருச்சு, நீங்கள் ஜிடிபி ஒன்றும் உயர்ந்த மாதிரியே தெரில. பொருளாதாரம் அந்த நிலை, பொருளாதாரமே இருக்காங்கிற லெவலுக்கு போயிட்டுருக்குது. பங்கு சந்தை அகாத பாதாளத்தில் விழுந்துருச்சு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள்லாம் பணத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பணம் போடுறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு டேக்ஸ் போடுறாங்க நிர்மலா. அதாவது எப்படின்னா, இங்கே நிர்மலா அம்மா வந்து நம்மளை ஏமாற்றலாம், வெளிநாட்டு முதலீடுகள் ஏமாற்றுவாங்களா? ஓ, அப்போ எங்களுக்கு டேக்ஸ் போடுறேன்னு எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பட்ஜெட்டில் அதை விளக்க போகிறாங்க. எதுக்கு போடணும், எதுக்கு எடுக்கணும்? இன்றைக்கி வந்து ஒரு பொருளாதார ஸ்திரத்தன்மை இல்லைன்னு வெளிநாடுகள் சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி ஆயிடுச்சு. உள்நாட்டிலையும் நிறைய பேர் சொல்கிறாங்க, காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது வக்பு மசோதா. வக்பு மசோதாவை விடாப்படியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களே, என்ன காரணம்? வக்பு அப்படின்னா என்னங்க? வக்பு அப்படின்னா இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பெரும் பெரிய பணக்காரர்கள் அந்த இடமோ வணிக வளாகமோ இல்லை பணமோ ஏதோ ஒன்று கடவுளுக்காக கொடுத்துருவாங்க. அதை அவங்களே நினச்சாலும் திரும்பி வாங்க முடியாது, அல்லாவுக்காக கொடுக்கப்பட்டது. இதுதான் வக்பு. அப்போ edapadi பழனிசாமி சொல்கிற மாதிரி வக்பு வாரியம்ங்கிறது இஸ்லாமியத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொடுத்தது, இஸ்லாமியர்களுக்காக, அந்த மதத்திற்காக கொடுத்தது. அந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே எப்படிங்க இன்னொரு மதத்தினர் போடுவீங்கன்னு கேட்குறாரு. சரியான பாயிண்ட். அதாவது அறநிலைத்துறை எப்படி உருவாக்கப்பட்டதோ, HRNC அறநிலைத்துறை எப்படி உருவாக்கப்பட்டதோ அதே போல் வக்பு வாரியம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற கதை என்னென்னா, வக்பு வாரியத்துக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குன்னு. கடைசியாக RTIயில் போட்ட தகவல் என்னென்னா 6 லட்சம் ஏக்கர் இருக்குது இந்தியா முழுக்க. ஆனால் தமிழ்நாடு, ஆந்திரா இந்த ரெண்டில் மட்டும் அறநிலைத்துறை, இது இந்து அறநிலைத்துறை இருக்குல்ல, அவங்களுக்கு சொந்தமாக 8 லட்சம் ஏக்கர் இருக்குது 2 ஸ்டேட்டில். இவங்க இந்தியா முழுக்கவே இவ்வளோ தான். ஆனால் என்ன பரப்பப்படுது, இந்தியா முழுக்க இவங்க தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு. இது வந்து பொய்யான தகவல், பிஜேபி கிளப்பு. முதன் முதலில் அண்ணல் நபி அவர்களுக்காக ஒரு பழத்தோட்டத்தை ஒருத்தர் கொடுக்குறார், அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவர் இருக்கக்கூடிய மெதினால தண்ணி இல்லைங்கிறதுக்காக ஒரு 2-3 கிணறை வந்து ஒரு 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 கொடுக்குறார். அப்போ தான் வக்பு உருவாக்கப்பட்டது. பிரிட்டிஷ் வரும்போது அப்போ வந்த அந்த அம்மா என்ன பண்ணாங்க, இந்த மத விஷயத்தெல்லாம் நம்ம தலையிட வேணாம், இப்போ யார் யார்கிட்ட அந்த சொத்து இருக்குதோ அப்படியே இருக்கட்டும்ட்டாங்க. என்ன ஆகி போச்சுன்னா, இஸ்லாமியர்கள் இங்கே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்துக்கள். இவங்க அந்த சொத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டை எல்லா இடத்துலையும் இருக்கும், ஆட்டை போட ஆரம்பித்தாங்க. இதற்காகத்தான் வக்பு வாரிய போர்டும் அறநிலைத்துறையும் உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போ பிஜேபிக்காரங்க அறநிலைத்துறையிலையும் கை வைப்பாங்க, வக்புலையும் கை வைப்பாங்க. ஏன்னா வக்பு அப்படிங்கிறது அங்கேயும் ஆட்டை போடுறது, அங்கே அறநிலைத்துறை வேணாங்கிறது அங்கேயும் ஆட்டை போடுறது. இவர்களுக்கு ரெண்டு கடவுள்கள் மீதும் நம்பிக்கை இல்லாதவர்கள் கும்பல் தான் இந்த சங்கி கும்பல். உங்களை பற்றி நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல, வரலாறு தெரியாதவர்கள்னு சொல்லுவார் தான். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வக்பு வாரிய சொத்துக்கள் அப்படிங்கிறத நீங்கள் வந்து 665 பக்கம் எது இந்த ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போட்டாங்கல்ல, ஆர் ராசா சொன்னார்ல, முதல் நாள் நைட்டு 8 மணிக்கு கொடுக்குறாங்க, அடுத்த நாள் என்ன மாற்றம் இருக்குன்னு கேட்குறாங்க. 665 பக்கத்தை முதல் நாள் கொடுத்துட்டு அந்த பாலாபிகா அவங்க தான் தலைவர், ஜாயின்ட் கமிட்டி தலைவர், அடுத்த நாள் வந்து கருத்து சொல்லுங்கிறாங்க. எப்படிங்க சொல்ல முடியும்? அப்புறம் அவசர கோலத்தில் நாங்கள் சொல்கிற திருத்தங்கள் எதுவுமே ஈடுபட்டதில்லை. சுதந்திர இந்தியாவில் ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டினா என்ன? இந்திரா காந்தி காலத்தில் போடப்பட்டது, ராஜீவ்காந்தி அவர்கள் காலத்தில் போடப்பட்டது, நரசிம்மராவ் காலத்தில் கூட போடப்பட்டது. அப்போல்லாம் என்ன நமக்கு தெரிஞ்சு நரசிம்மராவ் காலத்தில் இதே மாதிரி போடப்பட்டு எதிர்கட்சிகள் ஒரு 7 சொல்கிறாங்க, அதில் 4 நிறைவேற்றுறாங்க. ராஜீவ்காந்தி காலத்தில் அதே தான், இவங்க ஒரு 4 சொல்லுவாங்க, அவங்க ஒரு 10 சொல்லுவாங்க, 2 10 ஆளுங்கட்சி ஒரு 7 வச்சுக்குவாங்க, எதிர்கட்சி இது ஒரு 4 சேர்ப்பாங்க. ஆனால் முதல் முறையாக எதிர்கட்சி சொன்னது எதுவுமே இல்லை. ஆளுங்கட்சிக்கு 16 பேராம், எதிர்கட்சிக்கு 10 பேர் தோல்வி அடைந்து போட்டு தீர்மானம். இது வந்து சரியான ஒரு அணுகுமுறை இல்லையே. இங்கே பெரும்பான்மை சிறுபான்மையினே இல்லையே, அனைவருடைய கருத்துக்களையும் அதுக்கு தான் ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போட்டீங்க. அப்புறம் இதில் என்ன? அப்போ ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு ஒன்று போட்டு உங்கள் சர்வாதிகாரத்தை நிலைநாட்டிட்டீங்க. இதில் 3.6 கோடி மக்கள் இமெயில் மூலமாக அனுப்பியிருக்காங்க. அதாவது வக்பு வாரிய சொத்தை பற்றி அவங்க கேட்டிருக்காங்கல்ல, அவங்க இஸ்லாமிய மக்களே உங்களுக்கு ஏதாவது அபிப்பிராயம் இருந்தால் சொல்லுங்க. 3.6 கோடி இஸ்லாமியர்கள் நேரில் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னவர்கள் யாருமே, அதாவது 96% வக்பு வாரியத்து சொத்துக்களில் வெளியால் தலையிடக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. வெறும் 4% மட்டும் அதில் கொஞ்சம் திருத்தம் பண்ணுங்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெகுஜன மக்களின் எண்ணங்களுக்கு மாறாக எப்படி வக்பு வாரிய சொத்துல போய் நீங்கள் கை வைப்பீங்க? அப்போ வக்பு வாரிய சொத்து மூலமாக கை வைப்பதன் மூலம் என்ன சாதிக்கிறீங்க அப்படின்னா, பாருங்கள், பல கட்டடங்கள் இருக்குது, பல ஏக்கர் நிலம் இருக்குது. இதை முழுக்க ஆட்டையை போடுவதற்கு பிஜேபியினர் போடுற ஒரு விஷயம் இதான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வக்பு வாரியம் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிக, அதாவது என்னென்னா, ஒரு நல்ல ஒரு விஷயத்தை அவங்க தனியாக பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை பால்படுத்தக்கூடிய வேலையில் இன்றைக்கி பிஜேபி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது கடைசியாக எங்கே போய் முடியும்? உச்சநீதிமன்றத்தில் முடியும். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட போகிறாங்க.
எதிர்கட்சிகள் சொல்லிடுச்சுல கண்டிப்பாக நாங்கள் வழக்கு போடணும். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லும்? ஆர்டிகல் 25 என்ன சொல்லுது? ஒவ்வொருவருக்கும் அதாவது மத சுதந்திரம் உண்டு. ஆர்டிகல் 24 மத சுதந்திரம். 25 என்ன சொல்லுது? இல்லை இல்லை, எந்த விதமான கட்டடங்களோ அல்ல அந்த நிலங்களோ அது அவர் அந்த மதத்தினரால் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் ஆர்டிகல் 28 செக்ஷன் 1 அது ஏற்கனவே இல்லை நடைமுறைகளை நீங்கள் மாற்றக்கூடாதுன்னு வருது. இதையெல்லாம் மாற்றிவிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிட்டு எப்படி பிஜேபியால் பண்ண முடியும்? எல்லாத்தையும் காலேறி போட்டு நாங்கள் பண்ணுவோம் விடாப்படியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இஸ்லாமியர்கள் மேலே அடக்குமுறை பண்ணுறது, அவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவது, ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவது, அதன் மூலம் வாக்குகளை பெறுவது, வேறு எந்த நோக்கமும் இல்லை. இதுக்கு வந்து நம்ம நிதிஷ்குமாரும் நாயுடும் இந்த அளவுக்கு துணை போயிட்டு இருக்கிறது நம்ம வருத்தமாகுது. அடிக்கடி ஒரு கண்டனம் தெரிவித்தா மட்டும் போதாது, இல்லை என்றால் வரலாறுகளை மன்னிக்காது. வரலாறு நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம ஜாலியாக இருக்கோம், இப்படியே வாழ்க்கை ஓடிடணும். வாழ்க்கை இப்படிலாம் ஜாலியாக போகாதுங்க, எல்லாருக்கும் ஒரு முடிவு உண்டு. விரைவில் பிஜேபிக்கு அந்த பெரிய லெவலுக்கு ஏறிட்டாங்க. அடி வாங்கி கீழே விழுந்தாங்கன்னா எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடி வாங்குவார்கள். 100 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பதவிக்கு வந்திருக்காங்க. கீழே விழுந்தாங்கன்னா முடிஞ்சது கதை. எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.